முதலாவதாக நாங்கள் வந்து கவிதை படித்தல், பாடல் இப்படி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த ஊர் எம்எல்ஏ, திமுகவுடைய எம்எல்ஏ வந்து வாழ்த்து சொல்லி சென்றார். புதிய தலைமுறையில் ஒரு நிகழ்ச்சியும் நடந்தது. பீஷ்மர் போற்றி. ஆலம் விழுதாய் காணும் பிரம்ம விருட்சம் விசாலம். சோழ வம்சத்தின் கொடிமரம். அறம் பொருள் இன்பம் மனித பிறப்பு மானுடம் வெல்லும். திருவையாறு செந்நெல், திருவையாற்று நீர், திருநெல்லாறு மணல். வேலும் வாளும் ஏந்திய சத்திரிய தர்மம். வீடு பேறு காணும் பொய்கை நதி. வையகம் போற்றும் குணநலன். யானை கட்டி போரடித்து செந்நெல் நெய் சோறு சிவபூசை. விநாயகர் அகவல் நூற்றலை நாற்றாங்கால் நட்ட இளவயல். மன்னை மதிலழகு, மன்னை மதிலழகு, இவன் தோள் வன்மை அழகு. உச்சந்தலை இடையரா விழிப்பு நிலை வாழையடி வாழையனை சோழ வம்சம். உச்சந்தலை விண்ணில் கால் மண்ணில் இடைவாள் ஏந்தி வெற்றிவேல் வீரவேல் வீரமுழக்கம். ஆர்.என். சந்தான ராஜகோபாலன் எனும் மனு நீதி சோழன் வாழ்க பல்லாண்டு. அன்புடன் ஜெயராமன், திரு கலைமணி அண்ட் விஜயலட்சுமி குடும்பம் வாழ்க வளமுடன். இவ்வாறு நாங்கள் வந்து <clears throat> கவிதை சொல்லி நிறைவு செய்தோம். அடுத்தது வந்து ஒரு பாடல்.
महागणपतिं श्रीमहागणपतिं मनसा स्मरामि। महागणपतिं मनसा स्मरामि। महागणपतिं मनसा स्मरामि। महागणपतिं मनसा स्मरामि। वसिष्ठवामदेवादिवन्दितमहागणपतिम्। महादेवसुतं महादेवसुतं गुरुगुहनुतं महादेवसुतं गुरुगुहनुतं महादेवसुतं गुरुगुहनुतं मारकोटि प्रकाशं शान्तं महादेवसुतं गुरुगुहनुतं मारकोटि प्रकाशं शान्तं महाकाव्यनाटकादिप्रियं महाकाव्यनाटकादिप्रियं मूषिकवाहनमोदकप्रियं महाकाव्यनाटकादिप्रियं मूषिकवाहनमोदकप्रियं महागणपतिं मनसा स्मरामि। महागणपतिं मनसा स्मरामि। महागणपतिं मनसा स्मरामि। वसिष्ठवामदेवादिवन्दित महागणपतिम्।
அது பெரிய பப்பாளி பாரு, பப்பாயா. இங்க பாரு, பப்பாயா.
இது பப்பையா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இப்போது தஞ்சை. கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை என்று சொல்வார்கள். தஞ்சாவூர் தான் தென்மதுரை என்று குறித்தார்கள். தஞ்சாவூரை பற்றி சொல்லும்பொழுது இயற்கை எழிலும் பச்சை பசேல் என்ற சமவெளி பகுதியும் இங்கே ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் வந்து தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடி செல்லும் வழி, புதுப்பட்டினம் சூரக்கோட்டை என்கின்ற வழியில் ஒரே ஒரு நேஷனல் ஹைவேல போனோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப நல்லா இருந்தது. சிறப்பான அந்த ஒரு கவர்மெண்ட் செய்ததுக்கு நன்றி. இந்த இடத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தஞ்சாவூர் வந்து ரைஸ் பவுல் ஆஃப் இந்தியா என்று சொல்வார்கள். அதாவது இந்தியாவிலேயே அதிகமாக நெல்மணிகளை குவித்து நிறைய ப்ரொடக்ஷன் செய்யக்கூடிய ஒரு இடமாக இருந்திருக்கிறது. இங்கே வந்து நிறைய வயல் வெளிகளை பார்க்கும்பொழுது மனதிற்கு குதூகலமாக இருந்தது. இங்கே வந்து நமது புலவர்கள் நிறைய பாடியிருக்கிறார்கள். நிறைய அரசர்கள் இங்கு ஆண்டு இருக்கிறார்கள். தஞ்சாவூரை தலைநகரமாக கொண்டு ராஜராஜ சோழன் ஆண்டு இருக்கிறார் என்றால் அதற்கான சில பல காரணங்கள் இருக்க வேண்டும். நிறைய உணவு உற்பத்தி செய்யக்கூடிய வகையில் நமது தஞ்சை மண் அற்புதமான ஒரு நிலமாக இருந்து கொண்டிருந்தது. நிலம், நீர், நல்ல ஒரு காட்சிகள் இங்கே எல்லாமே இங்கே வந்து தண்ணீர் கிடைப்பதனால இங்கே நம்மளுக்கு எல்லா வசதிகளும் கிடைச்சிது. இப்போ நாங்கள் மன்னார்குடி வந்துட்டோங்க. மன்னார்குடியில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எங்களுடைய தாத்தாவுடைய வீட்டை தான். இதை நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணோம் என்று பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல்ல தாத்தாவை பார்த்து அவர்களிடம் ஆசி வாங்கி, RNS என்றால் RN சந்தான ராஜகோபாலன் அவருடைய பேர். அவர் வந்து ரொம்ப சிறப்பாகவே எல்லாருமே வந்து அவர் கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டு போனாங்க. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தாம்பூலம் எடுத்து செல்வதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லாருமே சொந்தக்காரர்களும் மற்றவர்களும் ஊர் பெரியவர்கள் எல்லாமே வந்து சிறப்பாக கௌரவித்தார்கள். இங்கே என்னுடைய மாமா, தாய் மாமா, தம்பி மாமா என்று சொல்வார்கள். வள்ளியத்தை இவர்களோடு அவர்கள் மகன் இடதுபுறம் மது, மாதவன் என்கின்ற மது அவர்கள் இதை முன்னின்று எல்லாத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ தாம்பூலத்தை கொண்டு கொடுத்து கொண்டிருப்பவர் வந்து வள்ளியத்தை அவர்கள் மிக சிறப்பாக இந்த ஒரு ப்ரோக்ராமை நிகழ்ச்சியை ரொம்ப அழகாக 600 பேருக்கும் மேலாக உணவு அருந்தி செல்வதற்கான வேலைகளை எல்லாம் செய்து சிறப்பாக ஒரு 4 நாட்களுக்குள்ளாகவே இவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு ப்ரோக்ராமை தாத்தாவிற்காக அவருடைய நட்சத்திர பிறந்த நாளான புதன்கிழமை பிப்ரவரி மாதம் அதாவது 5ஆம் தேதி மிக சிறப்பாக மன்னார்குடி திருவாரூர் மாவட்டத்தில் நடந்தேறியது. இதிலிருந்து டிவி சேனலிருந்து நிறைய பேர் வந்து இதற்கான சில குறிப்புகளை எடுத்து சென்றார்கள். இவங்க இப்போ ஆசீர்வாதம் வாங்குபவர்கள் எல்லாமே தன் பேரன்கள், பேத்திகள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கார்த்தி மற்றும் பேத்தி பிரபாதேவி என்பவர், அவருடைய குடும்பம். இங்கே பேத்திகளும் அபி, சிபி என்று சொல்லக்கூடிய இருவரும் அவரிடம் ஆசி வாங்கி கொண்டிருப்பதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்களெல்லாம் வந்து மூத்த புதல்வன் அவர்களுடைய, என்னுடைய மாமா அவர்களுடைய பசங்க, அதாவது எங்கள் தாத்தாவுடைய பெரிய பிள்ளை, அவருடைய மகன், மருமகன். இப்பொழுது மேலும் சொந்தங்கள் எல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுடைய எள்ளு பேத்தி என்று சொல்லக்கூடிய, அதாவது கொள்ளு பேத்தியோடைய குழந்தை எள்ளு பேத்தி என்று சொல்வார்கள் அல்லவா, அவர்கள் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் வந்து சுகு சித்தப்பா, சிற்றப்பா என்று சொல்லக்கூடிய மகள்களுடைய சொந்தங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மகன் மேலும் மருமகள் இருவரையும் வாழ்த்தி நெற்றியிலே திருநீர் இட்டு கௌரவித்தார், சிறப்பித்தார். இந்த வயதிலும் பல பேருக்கு சொந்தங்கள் அனைவருக்கும் தன் கையாலேயே திருநீர் இட்டு நன்றாக வாழ வேண்டும், நல்ல உடல் நலம் மனவளம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி எல்லாரையுமே ரெக்கக்னைஸ் பண்ணிட்டார். நடு நடுவில் கொஞ்சம் மாலையிட்டு கௌரவித்தார்கள். இது என்னுடைய தாய் தந்தை கலைமணி விஜயலட்சுமி அவர்கள். என் அன்னையின் தந்தை என்று சொல்லியிருக்கிறேன். என் தாத்தா வந்து அன்னை வழி தாத்தா. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என் தாயினுடைய ஒரு பரிசு. ஒரு கவிதையை இயற்றி அதற்கு பரிசாக ஃப்ரேம் போட்டு செய்து காட்டியிருக்கிறார்கள். அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வலதுபுறம் என்னுடைய தந்தை அதை கொடுத்து, அதை வைத்து கொடுத்து இருவரும் வாழ்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தான் அதை வந்து நண்பரிடம், ஒரு கசின் கிட்ட அந்த கேமரா கொடுத்து எடுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அது எல்லாமே வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தாத்தா வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணி பெங்களூர் என்று சொல்லும்பொழுது ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். ஸோ இதை பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் ஒரு மனதில் ஒரு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. பெங்களூர்லேருந்து நாங்கள் ஒரே ஒரு 2 நாட்கள் பயணம், இரவு பயணம் பேருந்திலே வந்து தஞ்சாவூரில் தங்கி பார்த்துட்டோம். ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து தாத்தா பார்த்துட்டு இந்த வீட்டினுடைய பின்பகுதியில் ஒரு பெரிய தோட்டம் இருக்குது, அதை தான் பார்க்க வரீங்க. இது வந்து எங்கள் தாத்தா எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருக்கும்பொழுது இந்த தோட்டம் மிகப்பெரிய ஒரு தோட்டமாக காட்சியளித்தது. இப்போ அது கொஞ்சம் நடுவில் ஒரு தடுப்பு சுவர் எழுப்பதுனால சிறிய தோட்டம் மாதிரி தெரிகிறது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு அளவுக்கு இருக்கக்கூடிய பெரிய தோட்டம். இங்கே பார்த்து கொண்டிருப்பது அற்புதமான இந்த மரமையும், இது வந்து இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த தோட்டத்தில் கறிவேப்பிலை மரம். இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது, ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் இன்னமும் பல வருஷத்துக்கு பிறகும் அந்த கறிவேப்பிலை தோட்டத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அங்கே வந்து ஒரு சின்ன லைப்ரரி. இந்த தோட்டத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா லைப்ரரியோட கனெக்ட் ஆகும். அதாவது தாத்தா எப்படி அதை வடிவமைச்சிருக்காருன்னா, ஒரு லைப்ரரியிலேருந்து வெளியில் வந்தாருன்னா இந்த தோட்டத்துக்குள்ள வரலாம், அப்படி இருக்கும். அந்த லைப்ரரிக்குள்ள நிறைய புத்தகங்கள் இருக்கும். அது திறந்திருந்தால் நான் உங்களுக்கு அதை காமிச்சிருப்பேன். மூடியிருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து சுண்டக்கா மரம், துளசி மரம். அப்புறம் இங்கே ஒரு பெரிய வாழைத்தோப்பா இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து சப்போட்டா மரம். இது வந்து இப்போ ரீசெண்டாக வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வளர்ந்த காலங்களில் இங்கே வந்து வெறும் வாழை மரம், வாழைத்தோப்பா இருந்தது. மாமரம் நிறைய இருந்தது. இது இப்போ ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்பாக வைத்த மாமரம் போல தான் காட்சியளிக்கிறது. நாங்கள் வளர்ந்த போது இங்கே வந்து ஒரு பெரிய வாழைத்தோப்பா தான் இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா, அந்த காம்பவுண்ட் வால்க்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஷெட் இருக்கும், நீர்நிலைகள் எல்லாம் இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப ஹோட்டலுக்கு வந்துட்டோம். வந்து ஸ்லைட்டாக கேரமல் ஐஸ்கிரீம் வந்து ஒன்று சாப்பிட்டு, பாஸ்கின் அண்ட் ராபின்ஸ் தஞ்சாவூர்ல இருந்துச்சுங்க. அப்படியே அந்த ஊரெல்லாம் பாருங்க. தஞ்சாவூர் ஃபிலோமினா ஹோட்டலிருந்து தஞ்சை பெரிய கோயில் போகின்ற வழி எல்லாமே மிகவும் ஒரு அற்புதமாக இருந்தது. ரவுண்டானால ரவுண்ட் எடுத்துட்டு இருபுறமும் பச்சை பசேல் என்று இருந்தது. மேலும் ஒரு இடத்துலையும் ஒரு அழுக்கோ இது எதுவுமே தூசியோ இல்லை, ரொம்ப ஒரு தூய்மையாக தான் காட்சி அளித்தது. அங்கே பாருங்க, கோபுரம் தெரியுது பாருங்க, இதான் தஞ்சை பெரிய கோயில். அதனால கவனிங்க, தஞ்சை பெரிய கோயில் கம்பீரமாக நின்று கொண்டிருப்பதை தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஸோ அந்த ஆட்டோக்கார்கிட்ட இன்னும் விரைவாக போங்க, அங்கே பிரகாரத்துக்குள்ள போகணும் என்று சொல்லி ஒரு 5 மணி 5:15 மணி இருக்கும். மாலை பொழுதிலே அந்த மாலை வெயில் அந்த கோபுரத்தின் மேலே படும்பொழுது அதோடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு அழகாக இருந்தது. நீ பார்க்கும்பொழுதெல்லாம் அந்த ஒரு கோட்டை சுவராக தான் எங்களுக்கு காட்சியளித்தது. ஒரு மாமன்னருடைய கோட்டை சுவராகவும், உள்ள இருக்கக்கூடிய நந்தி நம்மை வரவேற்பதாகவும், இங்கே பாருங்க, சூரிய ஒளி கதிரவன் உள் வந்து காட்சி அளிப்பது போன்ற ஒரு அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கே இந்த நந்தியை பலமுறை நாங்கள் சுற்றி சுற்றி வந்தோம். அதை பற்றி ஒரு சிறப்பு கருத்தை நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். அற்புதமான காட்சியை நந்தியை பற்றி சொல்ல வேண்டும். தஞ்சாவூர் பெரிய கோவிலுடைய நந்தியின் அளவு நீளம் 12 அடி ஹைட், அகலம் லென்த் வந்து 20 அடி என்று சொல்கிறார்கள். இதனுடைய அற்புதமான தஞ்சை கலை நுட்பங்கள் ஒரு அற்புதமாக காட்சியளிப்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது என்பது ஒரு தனி சிறப்பு. இது வந்து பசுமை மலை என்று சொல்லக்கூடிய கிரீன் ஹில்ஸ் ஆஃப் பெரம்பலூர் என்கின்ற டிஸ்ட்ரிக்டிலிருந்து கல்லை வெட்டி எடுத்துக் கொண்டு வந்து இங்கே செய்திருக்கிறார்கள் என்று, எப்படி அது 80 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து எடுத்து வந்திருப்பார்கள் என்பது திகைப்பாகவே தான் இருக்கிறது. மாயன் என்பவர் தமிழ் கலை நுட்பங்களிலுமே சிற்பக்கலையிலையும் அஸ்ட்ரானமிலையும் வுட் கார்விங் என்கின்ற கலையில் நிபுணர். அந்த காலகட்டத்திலே வாழ்ந்தக்கூடிய மாயன் என்பவர் இந்த அற்புதமான தஞ்சை நந்திகேஸ்வரரை அவர் நிறுவியிருக்கிறார். இது வந்து மாயன் காலகட்டங்களில் அவர் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு கலைநுட்பம். உள் பிரகாரம் 11 அடி உயரமான அந்த வால்களை கொண்டது. செவுரு வந்து 11 அடி இருக்கும். இங்கே வந்து பெயிண்டிங்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அதாவது